மன் தபியவும் பிஹ்சான் இல்லா யௌமித்தீன் அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லசானஹு தாலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த நல்ல நிகழ்ச்சியிலே நாம் பல நல்ல விஷயங்களை கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. கண்ணியத்துக்குரிய ஷேக் அகார் முகமது ஷேர் அவர்கள் கருத்து வேறுபாடுகளுடைய வகைகள் சம்பந்தமாக தெளிவான பல அம்சங்களை உங்களுக்கு முன்னால் எடுத்து வைத்தார்கள். அதில் குறிப்பாக கருத்து வேறுபாடு என்று சொன்னால் ஆதாரத்தின் அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும். எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒரு கருத்தை கொண்டு வர முடியாது. அந்த அடிப்படையில் உருவாகக்கூடிய கருத்து வேறுபாடு மார்க்கத்தின் ரீதியில் கருத்து வேறுபாடாகவே பார்க்கப்பட மாட்டாது. அடுத்ததாக எந்த ஆதாரத்தை கொண்டு வரப்படுகிறதோ அந்த ஆதாரத்தில் ரெண்டு கருத்துக்கு பல கருத்துக்கு இடம்பாடு இருக்க வேண்டும். நேரடியாக ஒரு கருத்தை சொல்லியிருக்கிற போது சுயமாக அதுக்கு மாற்று கருத்துக்கள் சொன்னால் அது அங்கீகரிக்கப்பட்ட கருத்து வேறுபாடாக இருக்காது என்கிற தகவலை சொன்னார். அடுத்தது மூன்றாவது ஒரு முக்கியமான தகவலை சொன்னால் பொதுமக்கள் அது கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆபத்தான நிலை என்ன என்று கேட்டால், குர்ஆனை பற்றியும் சுன்னாவை பற்றியும் போதிய அறிவில்லாத சில சிலர் வெறுமனே குர்ஆனுடைய தர்ஜுமாவையும் அல்லது ஹதீஸ் நூட்களுடைய சில ஹதீஸ்களுடைய மொழிபெயர்ப்புகளை மாத்திரம் கையில் வைத்துக் கொண்டு எனக்கு இப்படித்தான் படுகிறது, நான் இப்படித்தான் விளங்கிக் கொள்கிறேன் என்கிற அடிப்படையில் முடிவெடுத்து அதை ஒரு தீர்மானமாக எடுக்கிறார்கள். கருத்தை யார் சொல்லுவாரு? மார்க்க ரீதியான இந்த அடிப்படையான கருத்துக்களை உருவாக்குறதுங்கிறது அந்தந்த துறையோடு ஈடுபாடுடைய அறிஞர்களால் உருவாக்கப்பட வேண்டும். எந்த எந்த அடிப்படையும் இல்லாமல் ஒருவர் ஒரு கருத்தை சொன்னால் அது மார்க்கம் சார்ந்த ஒரு கருத்து வேறுபாடாக இருக்காது என்கிற அடிப்படைகளை தெளிவாக இந்த இடத்திலே சுட்டி காட்டினார். இதில் சில விஷயங்கள் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய சில செய்திகளை சுருக்கமாக சுட்டி காட்டலாம் நினைக்கிறேன். ஒன்று, சில நேரங்களிலே கடந்த காலத்திலே இருந்த சில கருத்து வேறுபாடுகள் அந்த நேரத்திலே அது பிரச்சனைக்குரிய ஒரு கருத்து வேறுபாடாக பார்க்கப்பட்டிருக்காது. ஆனால் அதே கருத்து வேறுபாடை இப்போது கையில் ஒருவர் வைத்துக் கொண்டிருந்தார்னு சொன்னா பிரச்சனைக்குரிய கருத்து வேறுபாடு இல்லைன்னு நாங்கள் முடிவு செய்து விடக்கூடாது. உதாரணமாக இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குல்லவுது பிரபில் ஃபலக், குல்லவுது பிரபின் நாஸ் ஆகிய ரெண்டு சூறாக்களும் குர்ஆனுடைய அத்தியாயங்கள் இல்லை, அது அல்லாஹ்விடமிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்ததுதான், ஆனால் குர்ஆனாக வந்தது அல்ல, துவாவாக வந்தது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது அவங்க குர்ஆனுடைய அத்தியாயம் என்று நினைக்கல.
ஆனால் பல அறி அந்த காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் மூலமாக இது குர்ஆனாகவே அருளப்பட்டது என்று சுட்டி காட்டப்பட்ட பிறகு தன்னுடைய கருத்தை மாற்றிக் கொண்டார். இப்போ ஒருவர் வந்து குர்ஆன்ல ஏதாவது ஒரு அத்தியாயத்தை இது குர்ஆனுடைய அத்தியாயம் இல்லைன்னு சொன்னார்னா காபிரா போவார். ஏன் என்று கேட்டால், இஜ்மாவான முடிவு, ஏகோபித்த ஒரு முடிவு இருக்கிற போது சின்ன கருத்து வேறுபாடோ பெரிய கருத்து வேறுபாடோ தனி மனிதர்கள் அதில் சொல்வது பெரிய ஒரு ஃபித்னாவை உண்டாக்கும். எனவே இந்த ஒரு தெளிவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது பொதுமக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பலகீனம். அவங்களுக்கு தேவை என்னன்னு கேட்டால், அவங்க எதை செய்கிறாங்களோ அதுக்கு சாதகமாக யாராவது ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார்களா என்கிறத தேடுவாங்க. உதாரணமாக ஒருவர் இயல்பிலேயே மியூசிக் கேட்கிறவராக இருக்கிறார். சில நேரம் படுக்கிற போது கூட ஃபோனில் காதில் போட்டே படுப்பாங்க. சில பேர் ஃபோன் வெடிச்சு மௌத்தா போனவங்க கூட இருக்கிறாங்க. இவருக்கு தேவை என்னன்னு கேட்டால் ஒரு ஆதாரம் தேவை. யாரையாவது ஒரு மௌலவியை நரகத்துக்கு அனுப்பிட்டாவது நான் சொர்க்கத்துக்கு போகன்ற நிலைமை. ஒரு மௌலவிட்ட போய் கேட்கறது, மியூசிக் சம்பந்தமாக உங்களோட முடிவு என்ன? கூடாதுன்னு சொல்லிட்டாருண்டா உலகம் தெரியாத ஆட்கள் இந்த காலத்தில் மியூசிக் கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு மௌலவிட்ட போய் கேட்கறது, அவரும் கடைசி எது வரைக்கும் கேட்டிருப்பாங்கடா, யாராவது ஒரு ஆள் பிரச்சனை இல்லைன்னு சொல்ற வரைக்கும் கேட்டிருப்பாங்க. இவங்களுக்கு நோக்கம் என்னன்னு கேட்டால், தான் செய்து கொண்டிருக்கக்கூடியதற்கு யாராவது சார்பாக கருத்து சொல்லியிருக்கிறாங்களா என்கிறத தேர்வதாக இருக்குமே தவிர ஆதாரத்தின் அடிப்படையில் எனக்கு ஒரு வழிகாட்டல் தேவை என்கிறதாக இருக்காது. எனவே இந்த அணுகுமுறையிலே கருத்து வேறுபாடுகள் இமாம்களுக்கு மத்தியில் இருக்குதா, அறிஞர்களுக்கு மத்தியில் இருக்குதா என்று தேடுகிற போக்கும் பொதுமக்களிடத்தில் வருமாக இருந்தால் அதுவும் ஆபத்தானது. அடுத்தது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சேகா அவர்கள் தங்களுடைய பயானிலும் அதாவது கிளாஸிலும் சொன்னார்கள், கருத்து வேறுபாடு என்கிறது வேற, முரண்பாடுங்கிறது வேற. அதை சுருக்கமாக தொட்டு காட்டலாம் நினைக்கிறேன். அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா ஃபல் யஹ்தரில்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி, இந்த தூதருடைய வழிக்கு யார் முரண்படுகிறார்களோ அவர்கள் அன் துஸீபஹும் ஃபித்னா, அவர்களை ஒரு ஃபித்னா வந்து அடைவதை அல்லாஹ் அல்லது ஒரு வேதனை வந்து அடைவதை பயந்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு கருத்தை விளங்கிக் கொள்வதிலே மாற்று கருத்து வருவது வேறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு விஷயத்தை அதுக்கு மாற்றமாக செய்வதுங்கிறது வேறு. சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே நம்ம இதை உதாரணம் பார்க்கிறதாக இருந்தா, உஹதுடைய போரை பொறுத்தளவில் எங்கு செய்வது என்கிற சம்பந்தமாக சஹாபாக்கள் கருத்து வேறுபாடுபட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா உள்ளே இருந்து கொண்டு தற்காப்பு தாக்குதல் நடத்துவோம் என்கிற நிலைப்பாட்டில் இருந்தார்கள். இளம் சஹாபாக்கள் நாங்கள் மதீனாவுக்கு வெளியே போவோம்னு சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த கருத்தை சரி கண்டார்கள்.
ஆனா இதே இது கண்டிக்கத்தக்கது கிடையாது. இதே நேரத்தில் உஹது போரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களை மலை மேலே நிப்பாட்டி வைத்து, நாங்க மௌத்தா போனாலும் எங்களுடைய உடம்பை கழுகுகள் வந்து தின்பதை நீங்கள் கண்டாலும் நான் சொல்கிற வரைக்கும் இறங்கக்கூடாதுன்னு சொன்னார்கள். உஹது போரிலே முஸ்லிம்கள் வெற்றி பெறுகிறார்கள், காபிர்கள் விரண்டு ஓடுகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே சில சஹாபாக்கள் போர் முடிந்து விட்டது, நாங்க எதுக்கு இங்க நிக்க வேணும்னு கீழே இறங்குறாங்க. அதனால அந்த போர்ல பாதிப்பு ஏற்படுகிறது. அல்லாஹ் தஆலா அதை குற்றமாக சொல்கிறான். இது நேரா ரசூல் ஸல்லல்லாஹு வார்த்தைக்கு முரண்பட்டது. அல்லாஹ் அவங்கள மன்னிச்சான். இந்த விஷயத்தை பொறுத்தளவில் சாதாரண விஷயமாக இருந்தாலும் அது மார்க்கத்துக்கு பாதிப்பை உண்டாக்கும். உதாரணமாக பாருங்க, ஒரு சஹாபி வாராரு, இன்னொரு சஹாபி சிறுவர் என்ன செய்யறாருன்னா கல்லை வச்சு இப்படி சுண்டி விளையாடி கொண்டிருக்கிறார். அப்ப அந்த சஹாபி சொல்றாரு, இப்படி சுண்டாதீங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தடுத்திருக்கிறாங்க, இதனால வேட்டையாட முடியாது, எதிரியை தாக்கவும் முடியாது, இதை செய்வதனால் உங்களுடைய நண்பனுடைய பல்லோ கண்ணோ பழுதா போகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று சொல்கிறார். இன்னொரு நாள் வாராரு, அதே சிறுவர் அதே மாதிரி கல் வச்சு விளையாடிட்டு இருக்கிறார். அப்ப அந்த சஹாபி சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார் என்று நான் சொன்னதுக்கு பிறகும் நீ அதுக்கு மாற்றமாக செயல்படுகிறாயா, உன்னோடு நான் பேச மாட்டேன் என்று சொல்கிறார். சஹீஹ் முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கிறது. அப்ப அந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைக்கு நேராக முரண்பட்டதை அந்த சஹாபி கடுமையாக கண்டிக்கிறார். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுகிற போது, பித்அத்துவாதிகளோடு கோபத்தை வெளிப்படுத்தலாம் என்பதற்கு இந்த ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறார். இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் இருந்த ஒரு ஆள் இடது கையால சாப்பிடுறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வலது கையால சாப்பிடுங்க. எனக்கு வலதால சாப்பிட முடியாதுன்னு அவர் சொன்னார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு முடியாமலே போகட்டும்னு சொன்னார்கள். அதற்கு பிறகு அவனுக்கு வலது கையை வாய் வரை உயர்த்தவே முடியாமல் போனது என்று நாங்கள் புகாரி முஸ்லிம் உட்பட ஏராளமான கிரந்தங்களை பார்க்கிறோம். இது ஒரு வலது கையால இடது கையால சாப்பிடுறதுங்கிறது சுன்னாவோட சார்ந்ததா இருக்கலாம். நேரா ரசூலுல்லாஹ்வோட வார்த்தை முரண்படுகிற போது பாரதூரமான குற்றமாக பார்க்கப்படுகிறது. இதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் பள்ளியிலே தொழுவதை அனுமதித்தார்கள். ஆனால் அவர்கள் வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது என்று சொன்னார்கள். சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், பெண்கள் பள்ளிக்கு போக அனுமதி கேட்டால் அனுமதி கொடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸை இப்னு உமர் அவங்க சொல்றார்கள்.
இப்னு உமர் அவங்களுடைய மகன் பிலால் என்கிறவர் சொல்றாரு, நான் தான் தடுப்பேன், பெண்கள் ஏழை பொம்பளை வந்து பள்ளிக்கு போக கேட்டா விட மாட்டேன்னு சொல்றாங்க. அப்ப இப்னு உமர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார் என்று நான் சொல்கிற போது நீ மாட்டேன் என்று சொல்கிறாயா, இதற்கு பிறகு நான் உன்னோடு பேச மாட்டேன் என்று சொல்கிறார். சில அறிவிப்புகளில் நெஞ்சில் அடிக்கிறாரு, கடுமையா பேசுறாரு. அவரோட வாழ்நாளிலே அப்படி பேசியதில்லை என்ற அளவுக்கு ஹதீஸ்கள் வருகிறது. கடைசியில் அப்படித்தான் மௌத்தாகினாரு. ஏன்னா இந்த சீர நடந்து சில நாட்களுக்குள் அவர் மௌத்தா போய்த்தார். இப்ப பெண்கள் வீட்டில் தொழுவதுதான் சிறந்தது. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவுலுக்கு நேரா முரண்பட்டு அவர் பேசுறதை ஒரு சஹாபி கடுமையாக கண்டிச்சிருக்கிறார். எனவே கருத்து வேறுபாடுங்கிறது சொன்ன விஷயத்தை விளங்குவதில் கருத்து வேறுபாடாக இருக்க வேண்டும், சொன்னதுக்கு மாற்றமாக இருக்கக்கூடாது. அது சின்ன விஷயமாக இருந்தாலும் பாதிப்பை உண்டாக்கும் என்கிறதை ஷேக் அவர்கள் தங்களுடைய உரையில சுருக்கமாக சொன்னார்கள். இதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய அந்த பத்து நிமிட நேரம் முடிகிறது. என்னுடைய இந்த சுருக்க உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தௌவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.